கிவுல் ஓயா வந்து உண்மையிலே வடக்கையும் கிழக்கையும் ஒரு தொடர்ச்சியான ஒரு தமிழ் தாயக நிலப்பரப்புன்ற கோட்பாட்டை இல்லாமல் செய்கிறதுக்கு ஸ்ரீலங்கா அரசாங்கத்தால், குறிப்பாக உண்மையிலே இந்தியா எண்பதுகளில் வந்து தலையிட்ட பொழுது இந்தியாவுக்கு ஜே ஆர் ஜெயவர்தன அன்றைக்கு சொன்னது வந்து வடக்கு கிழக்கு இணைக்க இயலாது என்றால் அது தொடர்ச்சியான தமிழ் பிரதேசம் அல்ல என்று சொல்ல பார்த்தவர். ஆனால் என்னென்னால் அப்பவே வந்து குடியேற்றங்களை செய்ய தொடங்கிட்டாங்க. ஆனால் அன்றைக்கு அந்த குடியேற்றங்கள் முழுமையாக வெற்றி அடையவில்லை. ஏன்னால் அந்த தொடர்ச்சியை கடற்கரை பிரதேசத்தில் வந்து அந்த தொடர்ச்சியை வந்து துண்டிக்கல. அதை நிரூபிக்கப்பட்ட இடத்துல அண்டையில இருந்து வந்து அந்த தொடர்ச்சியை வந்து வடக்கையும் கிழக்குக்கும் தொடர்பு இல்லாத வகையில் வந்து ஒரு சிங்கள குடியேற்றங்கள் செய்து அதை உடைக்க வேணும் என்ற ஒரு திட்டம் அண்டையான் சிங்கள அரசாங்கத்தால் வந்து எடுக்கப்பட்டது. அது பேருந்து ஒவ்வொரு அரசாங்கத்தாலையும் வந்து மேலதிகமாக வந்து முன்னெடுக்கப்பட்டது. அந்த திட்டத்துடைய மிக முக்கியமான அங்கம்தான் மகாவலி எல் வலயம் அந்த திட்டம். அந்த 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 மகாவலி எல் வலயம் தான் அந்த வடக்கையும் கிழக்கையும் நிரந்தரமாக பிரிக்கிறதுக்குரிய அந்த இணைப்பை துண்டிக்கிறதுக்கு திட்டமிடப்பட்ட விடயம். கிவுல் ஓயா மகாவலி எல் வலயத்தில் வந்து மகாவலி ஆறுல இருந்து தண்ணி வரப்போறது இல்லை. அப்ப மகாவலி வேலை திட்டம் உண்மையிலே வந்து சனத்தொகை என்ற வீதாசாரத்தை வந்து சிங்களமயமாக்குறதுக்கு தானே தொடங்கினாங்க. இது குறிப்பாக வடகிழக்கு பிரிக்கிறதுக்குரிய திட்டம். சனத்தொகையும் வந்து சிங்களமயமாக்குறது உண்டு. ஆனால் அந்த குறிப்பாக வடகிழக்கு துண்டிக்கிறதுக்குரிய விஷயத்துல வந்து அந்த ஆறு உடைய தண்ணியை கொண்டு வந்து இதில் செய்ய முடியல. ஆனால் அந்த மகாவலி எல் வலயத்துக்குள்ளே தான் அந்த திட்டத்தை வகித்தவர். அப்ப என்ன செய்யணும்? அந்த குடியேற்றங்களை செய்தாச்சு. குடியேற்றங்களை செய்து அந்த மக்கள் தங்களுடைய அந்த சிங்கள மக்கள் சட்டவிரோதமாக குடியேற்றப்பட்ட சிங்கள மக்கள் வந்து தங்களை வாழ்க்கையை தக்க வைக்கிறதுக்குரிய வசதிகள் வந்து செய்ய செய்து கொடுக்கணும். அப்போ மகாவலி வந்து நீர்ப்பாசன வேலை திட்டம் ஊடாக வந்து விவசாயங்கள் செய்கிறதுக்கு அந்த குடியேற்றப்பட்ட சிங்கள குடியேற்றங்கள் செய்யப்பட்டவர்களுக்கு வந்து விவசாயத்தை செய் செய்கிறதுக்கு வசதியை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்குரிய திட்டம். அப்போ அதில் பிரச்சனை என்னென்றால் வந்து அந்த நீர்ப்பாசனம் செய்ய முடியாது மகாவலி கூட. ஆனால் திட்டம் அதுதான், குடியேற்றியாச்சு. அப்போ என்ன செய்யணும்? மாற்று வழி ஒன்றை தேடுறதுக்கு வந்து கிவுல் ஓயா வந்து செய்யணும். அப்போ இன்னொரு ஆறை டேம் பண்ணி ஒரு பெரிய ஒரு குளம் ஒன்றை ஏற்படுத்தி கிவுல் ஓயா குளம் ஏற்படுத்தி அந்த தேங்குற தண்ணி வச்சுக்கொண்டு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஹெக்டேர்ஸ் உடைய ஒரு குளம் அந்த கிவுல் ஓயா ப்ராஜெக்டுக்குள்ளே வரப்போகுது. ஆறாயிரம் சிங்கள குடும்பங்களுக்கு மட்டும்.
ம்.
ஏற்கனவே வந்து நாலாயிரம் குடும்பங்கள் குடியேற்றப்பட்டிருக்கு. மேலதிகமான இன்னும் ஒரு ரெண்டாயிரம் அவைக்கு விவசாயம் செய்கிறதுக்கு நீர்ப்பாசனம், மற்றது ரெண்டாவது வந்து குடி குடிநீர் உரிய வசதிகளை ஏற்படுத்துறதுக்கு. இப்போ இதுதான் திட்டம். இப்போ இந்த திட்டத்தால் வந்து சிங்களமயமாக்குறது உண்டு, வடகிழக்கு உடைய தொடர்ச்சியை துண்டிக்கிறது முக்கியமான ஒரு அடுத்த கட்ட நடவடிக்கை இன்னொன்று. மூன்றாவது வந்து கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறு ஏக்கர் ஹெக்டேர் அந்த திட்டத்துக்கு கீழே வாரதால வந்து கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு தொல்பொருள் முக்கியத்துவம் வாய்ந்த ஸ்தானங்கள் வந்து ஒன்றில் அழிக்கப்படுது, இல்லாட்டி வந்து செயலுக்கு செயல் வடிவத்துக்கு எல்லா அதை பாதுகாக்க முடியாத, பராமரிக்க முடியாத ஒரு நிலைக்கு தள்ளப்படுது. இலங்கையிலே வந்து உலகத்திலே இலங்கைக்கென்று விசேஷமாக அடையாளப்படுத்த மரங்கள், மிருகங்கள் போன்ற பறவைகள், வேறு வேறு சுற்றுச்சூழலை வந்து மிக மோசமாக பாதிக்கக்கூடிய பல விஷயங்கள் வந்து அதில் வந்து உள்ளடங்குது.
ம்.
பரம்பரை பரம்பரையாக வந்து எங்களுடைய கிராமங்கள் பல தண்ணிக்கு கீழே வந்து மூழ்க போகுது. இப்போ இப்படி எக்கச்சக்கமான பிரச்சனை. மிருகங்கள் அந்த ரெண்டாயிரத்தி ஐநூறு ஹெக்டேரில் கிட்டத்தட்ட ஆயிரத்தி ஐநூறு ஹெக்டேர் வந்து மிருகங்கள் பாவிக்கிற பிரதேசம், நடமாடுகின்ற பிரதேசங்கள் அதில் அழியப்போகுது.
ம். ம்.
அந்த அந்த மிருகங்கள் பாவிக்க முடியாத நிலைமையாக ஆக போகுது. என்றால் அவை இடம்பெற போயிடும். என்றால் மக்கள் ஏற்கனவே வசித்து வருகின்ற இடங்களுக்குள்ள அவை நுழைய போயிடும். என்றால் மிருக மனித மோதல் மிக மோசமாக அங்கு வளரப்போகுது.
மனித முரண். ம்.
அப்போ இதெல்லாம் கருத்தில் கொண்டு, அது மட்டும் இல்லாமல் வந்து இலங்கையுடைய அரசியலமைப்பு, இலங்கையிலே இருக்கக்கூடிய அரசியலமைப்பு, இப்போ இருக்கிற மோசமான அரசியலமைப்பில் கூட இவ்வகையான தனிச்சிங்கள தனி இனம் சார்ந்த இல்லாட்டி அந்த அந்த பிரதேசத்துடைய சனத்தொகையுடைய வீதாசாரங்களை வந்து இன ரீதியான வீதாசாரம் முற்று முழுதாக மாற்றி அமைக்கிறார்.
ம்.
வேலை திட்டங்கள் சட்டவிரோதம் என்று சொல்லப்பட்ட அந்த கொள்கையை மீறுகின்றது. இப்போ இதெல்லாம் இருக்கிற இடத்துல வந்து நாங்கள் அதை கடுமையாக எதிர்க்கிறோம். எங்களை பொறுத்தவரை வந்து அதை எதிர்க்க வேண்டிய ஒரு கட்டாய தேவையில வந்து அனைவரும் இருக்க வேணும்.
ம்.
ஆம், ஆனால் இது அஹ், வெறுமனே வந்து அஹ், ஒரு இப்போ ஒரு பேச்சு பொருளாக இருக்கிற இடத்துல வந்து சும்மா அந்த அரசியல் லாபம் எடுக்கிறதுக்காக வந்து நடந்து கொள்கிற மாதிரி இருக்கக்கூடாது. இது இந்த திட்டம் வந்து மற்ற திட்டங்களோட வந்து தொகுத்து பார்க்கவும். அஹ், குருந்தூர் மேலே நடக்கிற அநியாயம் வந்து இதுன்ற இன்னொரு அங்கம். அவ்வளோங்க சொல்கிறேன். போகஸ் கலாபோகஸ் வந்து கொ- கொ- என்ன ஆம், கொக்கச்சான்குளம் அரிய தமிழ் கிராமத்தை வந்து சிங்களமயமாக்கி வந்து உறுதிகள் கொடுத்த இதுன்ற இன்னொரு அங்கம் வடிவம். இந்த வேறு வேறு அங்கங்கள். ஆகவே அஹ், நாங்கள் செய்கிற தவறு என்னென்றால் வந்து ஒரு விஷயம் நடக்கிற இடத்துல அந்த நேரத்துக்கு வந்து நாங்கள் கத்துறது, இப்போ என்ன அமைதியாக போகிறது, அது எதிரிக்கு வந்து வசதி, அதுதான் நமக்கு தேவை. இது சும்மா கற்றுக்கூட இருக்குது, அது பரவாயில்லை, கொஞ்ச நேரத்துக்கு வந்து கத்தி போட்டு இப்போ இந்த அமைதியாக போக நாங்கள் செய்து கொண்டே போவோம். அப்படி இருக்கக்கூடாது. அப்படி இருக்காமல் வந்து அஹ், நாங்கள் கண் துறக்க அட்லீஸ்ட் கிபுரோயா ராஜபக்ச ஒரு இனவாதி என்று சொல்லி அவன் அஹ், அவே இல்லாட்டி அந்த இனவாதிகளாக செயல்பட்ட ராஜபக்ச போன்ற தரப்புகள் கடந்த எழுபத்தி ஆறு வருஷமாக செயல்பட்டதால தான் தமிழருக்கு பிரச்சனை இருக்கு, நாங்கள் அப்படி செய்ய மாட்டோம் என்று சொன்ன அரசாங்கம் ராஜபக்ச காலத்துல வந்து கிபுரோயாவுக்கு ஒதுக்கப்பட்ட ஏழு பில்லியன் ரூபாய்க்கும் விட ரெண்டு பில்லியன் ரூபாய் மேலதிகமாக வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. அவ்வளோங்க சொல்றேன். அப்ப அஹ், இது நாங்கள் கண் துறக்கணும். இப்போ இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தி அனுரகுமார திசாநாயக்கா வந்து கடைசி சந்தர்ப்பம் என்று எல்லாரும் சொல்றாங்க, சிங்கள மக்களும் சொல்றாங்க. சரி, தங்களுக்கு பிரச்சனையாக அரசு அஹ், அரசில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்கிறதுக்கு வந்து இதுதான் கடைசி சந்தர்ப்பம். இது வரைக்கும் மாறி வந்த ரெண்டு கட்சிகளும் வந்து அவை தான் அந்த பிரச்சனையை வச்சது. அப்போ இவங்களுக்காவது வந்து சந்தர்ப்பத்தை கொடுத்து பார்ப்போம் என்று சொல்லி அதே மாதிரி தமிழருக்கும் வந்து மாறி வந்த ரெண்டும் வந்து இன பிரச்சனையை வந்து தூண்டி விட்டதே அவை. அப்போ அதை தீர்க்கிறேன்டா சரி, இவ்வளோ எழுபத்தி ஆறு வருஷத்துக்கு பிறகு ஒரு புது அஹ், தரப்பு ஒன்று வரப்போகுதுண்டா, அந்த தரப்பு வந்து வித்தியாசமாக தான் நடந்து கொண்டோம். அவன் இதுக்கு முதல் எழுபத்தி ஆறு வருஷமாக நடந்து கொண்ட மாதிரியே நடந்து கொண்டா ஒரு வித்தியாசம் இல்லை தானே எங்களுக்கு.
ம்.
அப்ப அப்படி நாங்கள் ஒரு எதிர்பார்ப்போட நாங்கள் இருக்க இந்த படுமோசமாக இனவாதத்தை வந்து தூண்டி செயல்பட்ட மஹிந்த ராஜபக்ச ஆட்சி காலத்தில் வந்து எடுக்கப்பட்ட முடிவை வந்து தாங்கள் மேலதிகமாக நிதியையும் போட்டு நடைமுறைப்படுத்த போயினோம்னா நான் நினைக்கிறேன் உதுக்கு மேலாக வந்து நாங்கள் கண்ணை அஹ், துறக்க பண்ணுறதுக்கு வேறு எதுவும் இருக்க முடியாது. அப்போ அதை தமிழ் மக்கள் உணர்ந்து, நான் திரும்பவும் சொல்கிறேன் வந்து இது வெறுமனே இப்போ கிபுலோயாக்கு மட்டும் இன்றைக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து பாரிய ஒரு போராட்டம் ஒன்றை செய்து போட்டு இப்போ இந்த படுத்து கிடக்கிறதல்ல எங்களுடைய நோக்கமாக இருக்கும். மாறாக சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி எந்த அளவுக்கு ஆபத்து என்றதை பயன்படுத்தி நாங்கள் ஒரு ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு வேலை திட்டத்துக்குள்ளே போகணும். அதை செய்கிறதுக்கு வந்து வெறுமனே அரசியல் கட்சிகளுக்கு மட்டும் விட்டுறீங்கன்னா வந்து அது அரசியல் மயப்படுத்தப்பட்ட ஒரு விஷயமா இருக்கும். எங்களுக்கு இடையிலே கருத்து மோதல்கள் இருக்கு, போட்டித்தன்மைகள் இருக்கு. இப்போ இதை இல்லாமல் பண்ணி அஹ், நின்று பிடிக்கக்கூடிய ஒரு முயற்சியாக இருந்தால் என்னை பொறுத்தவரை வந்து சிவில் சமூகம் மக்களை இதுக்குள்ளே கொண்டு வரும். மக் பாதிக்கப்பட்ட மக்கள் மட்டும் இல்லை, ஒட்டு மொத்தமாக அந்த மக்களை அஹ், பொறுப்பெடுக்க பண்ணுற ஒரு ஒரு க- அரசியல் கலாச்சார மாற்றம் ஒன்றை நாங்கள் இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி ஏற்படுத்தணும் தான் எங்களுடைய நோக்கம்.